அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் நிலை காவலர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் ரீ ரிசல்ட்ஸை TNUSRB அவங்க வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இதில் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து திரும்பவும் கூப்பிட்ருக்காங்க ஃபிசிக்கலுக்காக. சரிங்களா? அப்போ ஆல்ரெடி ஓவராலுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ திரும்பவும் ஃபிசிக்கலுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூப்பிட்ருக்காங்களே சார் எட்டாயிரத்தி நானூறு பேரை, அப்போ ஓவரால் ரிசல்ட்ஸ் எப்போ வரும்? இப்போ செலக்டாக இருக்கிற கேண்டிடேட்ஸுக்குள்ளார நிறைய பயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கால் ரிசல்ட்ஸ் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணதுலேருந்து தொடர்ச்சியாக கால் பண்ணி கேட்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறநூற்றி எண்பத்தி ஏழு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாமை கிளியர் பண்ணி ஃபிசிக்கலுக்கு போயிருந்தாங்க. இப்போ இந்த ரீ ரிசல்ட்ஸ் விட்டதில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் கிளியர் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக நிறைய ஃபோன் வந்துச்சு. எல்லா ஃபோனையும் அட்டன் பண்ண முடியல. இப்போ ஃப்ளைட் மோடில் போட்டு உங்கள் எல்லாருக்குமே உங்களோட சந்தேகங்களை தீர்க்கிற வகையில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணேன். அதில் மாணவர்கள் கேட்ட சந்தேகங்களை இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? இதில் எந்தெந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரீ ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா கேட்டகரியிலையும், சரிங்களா, நீங்கள் ஓப்பன் கேட்டகரியாக இருந்தாலுமே ஏஜில் நீங்கள் வந்து வெளியில் வந்திருப்பீங்க. சரிங்களா? ரிட்டன் எக்ஸாமினேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஃபைவ்ல நீங்கள் இல்லை ஒரு மார்க்கில் வந்து வெளியில் வந்திருக்கலாம். உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து கூப்பிட்ருக்காங்க. சரிங்களா? அப்போ ஓசி, பிசி, எம்பிசி, சரிங்களா, எஸ்சி, எஸ்டி, சரிங்களா, எஸ்சிஏ, பிசிஎம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய, சரிங்களா, அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க இல்லையா? அந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடை பெற்றிருக்கக்கூடிய எல்லா கேண்டிடேட்ஸுக்குமே உங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் மார்க்கில் வெளியில் வந்தவங்க எல்லாரையுமே இதில் கூப்பிட்ருக்காங்க. சரிங்களா? அப்போ எல்லா கேண்டிடேட்ஸுமே கூப்பிட்ருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கேண்டிடேட்ஸை மட்டும்தான் கூப்பிட்ருக்காங்கன்றது இல்லை. ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறது என்னென்னா, சார் நான் வந்து இதில் வந்து செலக்ட் ஆகியிருக்கேன், இப்போ நான் ஃபிசிக்கல் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சரிங்களா? அப்போ இப்போ நம்ம அறுபது மார்க் ஒருத்தர் எடுத்திருக்காரு, ப்ளஸ் இருபத்தி நாலு மார்க்கு ஃபிசிக்கல் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஓவரால் எவ்வளோ வருது? எண்பத்தி நாலு வருது. அப்போ எண்பத்தி நாலுக்கு வேலை கிடைக்குமா சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. இதை எதையுமே இப்போ நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. சரிங்களா? இப்போ அறுபது ப்ளஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மார்க் வச்சுருக்கலாம், இல்லை ஒரு நாலு மார்க் வச்சுருக்கலாம், ரெண்டு மார்க் வச்சுருக்கலாம். சரிங்களா? அப்போ இதை வந்து இப்போ நம்ம முடிவு பண்ண முடியாது. அப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களோட நம்பர் வந்திருக்கு, நீங்கள் உங்களுடைய பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை ஃபிசிக்கலில் பண்ணுங்கள், அடுத்தது மற்றதை பார்த்துக்கலாம். சரிங்களா? எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் இதுதான்ப்பா. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் பப்ளிஷ்ன்ற வார்த்தையை பார்த்த உடனேவே ஓவராலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கை இதில் சாரி அவங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை வந்து இதில் என்ட்ரி பண்ணி தேடிட்டு இருக்கிறான். நல்ல மார்க் வச்சுருப்பான், ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வரும் ஓவரால்.
இல்லை ஒரு தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூறு, இல்லை எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி எட்டு இந்த மாதிரி மார்க் வச்சுருக்கிறேன் சார், என்னோடய நம்பர் வரவே இல்லை அப்படின்னு கூட கேட்குறானுங்க. தயவு செஞ்சு பாருங்கப்பா. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமுக்கு அடிஷ்னல் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க ஃபிசிக்கலுக்காக. சரிங்களா? அதை அதை நல்லா பாருங்கள் ஃபஸ்ட்டு. உங்களுடைய வேதனை வந்து புரியுது. இது என்ன ரிசல்ட்டுன்றதே தெரியாமல் வந்து நம்பரை வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சரிங்களா? அடுத்ததாக செலக்ட் ஆகிருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே நம்முடைய காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறோம். சரிங்களா? வெற்றியோ தோல்வியோ போராடுங்களேன், பார்த்துப்போம். வெற்றியோ தோல்வியோ போராடுவது தான் வீரனுடைய குணம். அப்போ போராடுங்க, நிச்சயமாக வெற்றியோ தோல்வியோ அது வந்து காலம் வந்து முடிவு பண்ணட்டும். சரிங்களா? அப்போ ஓவரால் ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஃபிசிக்கல் முடியணும். சரிங்களா? ஃபிசிக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஓவரால் வரும். நம்ம சொன்ன மாதிரி பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் எப்போ இருக்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்சுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பரில் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நவம்பர் டிசம்பரில் உங்களுக்கு ட்ரைனிங் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் படி. சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ரிசல்ட்ஸ் எப்போ சார் வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கிறீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசியில், சரிங்களா, அந்த பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அடிஷ்னல் கேண்டிடேட்ஸாக இப்போ செலக்ட் ஆகி ஃபிசிக்கலுக்கு போகிறாங்க இல்லையா, இவங்களுக்கு நிச்சயமாக ஒரு இருபது நாள் வந்து டைம் கொடுப்பாங்க. சரிங்களா? நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் படி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இப்போ சாரி இந்த மாதம்ன்ற பாருங்க, ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான ஃபிசிக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு இருபத்தஞ்சு தேதி போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் இருக்கும். சரிங்களா? அப்போ ஃபிசிக்கல் அப்படின்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து மையங்களில் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் வந்து நடத்துவாங்க. சரிங்களா? ஒரே இடத்துல ஃபிசிக்கல் நடக்காது. இதுவுமே நம்ம வந்து கேட்டுட்டோம். சரிங்களா? அதனால் இதில் செலக்டாக இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாமே ஃபிசிக்கலுக்கு தயாராகவங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ கேண்டிடேட்ஸ் வந்து எவ்வளோ மார்க் வச்சுருக்கிறாங்க, ஸ்பெஷல் மார்க் எவ்வளோ இருக்குது, அவங்கள வந்து ஃபிசிக்கல் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, இது எல்லாம் தான் ஓவராலில் வந்து அஃபெக்ட் ஆகும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து மார்க் அதிகமாக வச்சுருக்கிறவங்களே ஓவராலில் வருமோ வராதோன்னு இருக்காங்க. சார் நாங்கள் என்ன சார் பண்ணட்டும், நாங்கள் வந்து இதில் ட்ரை பண்ணட்டுமா வேணாமான்னு கேட்குறீங்க. ட்ரை பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். அப்போ மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக கேட்டிருக்கிற கேள்வி இதுதான். சரிங்களா? எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் பதில் சொல்லிட்டோம். எங்களுடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட அறநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க இதுக்கு முன்னாடி. சரிங்களா? தற்பொழுது நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் நிச்சயமாக தேர்ச்சி பெற்றிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வெற்றியோ தோல்வியோ கடைசி வரைக்கும் போராடி பாருங்கள். காலம் வந்து அதை முடிவு பண்ணிக்கிட்டோம். சரிங்களா? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்கள்ல, ஃபிசிக்கலே நம்மளை கூப்பிடலையே, ரிட்டன் எக்ஸாம்லேயே நம்ம ஃபெயில் ஆகிட்டோமே, ஃபிசிக்கல் போயிட்டு ஃபெயில் ஆயிருந்தால் கூட பரவாயில்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக உங்களோட மனசில் இருந்திருக்கும். சரிங்களா? அது போனதாக இருக்கட்டுமே, அது போனதாக இருக்கட்டுமே, என்ன இப்போ இழப்பதற்கு எதுவுமே இல்லை, ஆனால் பெறுவதற்கு உலகம் உண்டு. இந்த ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி. அந்த வரிக்கு ஏற்ப அன்பு மாணவ செல்வங்களே, அது வெற்றியோ தோல்வியோ எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? தேங்க்யூப்பா.